வந்துக்கிறானுங்க.
அந்த மூட்டையெல்லாம் நான் கேட்கலப்பா, நீ இங்க வந்திருக்கிறியா, நீ யாருன்னு கேட்டம்பா.
இதுதாங்க கூத்தாடிங்க நாங்க.
பா
இவங்க தாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரு.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
ஆ
அறிவு கட்டப்பட அறிவு கட்டப்பட வந்த வேலையை விட்டுட்டு படுக்கிற காலத்துக்கு யாரு?
சம்மந்தி சம்மந்தி, எங்க மன்னருக்கு நீங்க வரார் பார்.
ஆ
ஆடி வாயர் வருகிறார், ஆடி வாயர் வருகிறார், ஆடி வாயர் வருகிறார்.
வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கங்க, ரொம்ப வணக்கம்.
மணிப்பா ஆட்டி வாயன் வீட்டை தூங்குங்க.
என் மகள் போட்ட படுக்கையை பாத்தீங்களா?
பார்த்து பார்க்க வேண்டுமே, உன்னுடைய மகளை பார்க்க வேண்டும்.
ஐயா, அமரபுரி நாடு.
நேரடியாக
இவர் மகனுக்குத்தான் உங்கள் மகளை கேட்டு வந்திருக்கும்.
அது உண்மைதாங்க.
பொண்ணை பார்த்தா தான் அது ஊமையா நல்லா நடக்குமா நமக்கு.
ஓ அப்படியா, சந்தேகமா?
ஏய், ஆமா,
இது ஏன் கையில வச்சுக்கிறீங்க? வைங்க. மகளே வாமா, ராஜா வாமா.
அப்பா
மரகதமாடா, வருங்கால உன்னுடைய மாமனார் இது ஒருதாம்மா.
அப்பா, அப்படியா மாமா? என்னை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்க மருமகளே, வாழ்க வாழ்க வாழ்க.
மச்சான்,
மச்சானா யாருக்குடா மச்சான்?
பொண்ணு அழகாக்குதுடா.
அதனால
இந்த அழகு அப்பவே பார்த்திருந்தா அந்த ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இங்க கட்டியிருக்கேன்.
பார்த்திருந்தா ஏய்
இன்னும் ஆயிரத்தி ஐம்பதுன்றா நீங்க வந்துட்டு என்ன நடக்குது இங்க? ஒண்ணும் புரியல எனக்கு.
கரண்ட் பில்லு கட்டலான்னு போனங்க.
ஓ கரண்ட் பில்லு, சரி அது அப்படி கட்டிட்டீங்களா?
ஏய், அதான விடு.
இப்ப உன் பையன்
எதுவுமே பேசக்கூடாது.
என்னமோ உன்னுடைய பிள்ளைகளை பத்தி பேச வராரு, நீங்க அடக்குறீங்க.
இல்ல ஒண்ணு இல்ல, பார்த்து விட்டேன்.
சரி, என் மகளை பார்த்துட்டீங்களா? சரி, வருகின்ற வெள்ளிக்கிழமை
தாலி இறக்குறோம்,
ஏய்,
தாலி கட்ட ஏற்பாடு செய்யறோம்.
ஏற்பாடு செய்ய வேண்டும். எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
பரிமளா
ஏய், பரிபூர்ண சம்மதம்.
நல்லா தெளிவா பேசி கொடு, பயப்படாத. நம்ம கம்பெனி தான், யாரும் கெடுக்க மாட்டாங்க. நல்லா தெளிவா பேசி, நம்ம மக்கள் தான்.
சம்மதி. ஆகாயவாணி அருகே, பூமாதேவி அருகே உன்னுடைய மகள் எனது.
என்னங்க
நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த ஆகாயம்
ஆகாயவாணி அருகே அருகே அருகே.
ஆகாயவாணி அருகே, பூமாதேவி அருகே உன்னுடைய மகளுக்கு என்னுடைய மகளை கொடுக்க எங்கள் எனக்கு
ஆரம்பமே தவறுது.
என்னையா என்னையா தவறுது?
குடிக்காதடா பாடுன்னு அந்த எத்தனை வாட்டி சொல்றேன். எம்மா மழை வந்துடும், நாடகம் ஆட மாட்டேன்னு இதே பெரிய பாட்டில் நேற்று பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கி அந்தம்மா. எனக்கு தெரியும், வாட்டர் தண்ணி ஊற்றி போக சொல்லி. ஐயா மன்னிச்சிருங்க, எங்க ஐயா குடிக்கிற பழக்கம் உண்டுங்க, அதிகமாக குடிச்சிட்டு இருக்கிறான்.
டேய் டேய், நானா குடிக்கிறேன்?
கை நடுக்க கை நடுக்க
பின்ன ஏன்டா?
கை நடுக்கும்.
ஆமா, அவர் கை
வேறொன்றும் இல்லை,
நீங்களோ பேரரசர். ஆகையினால் தங்களுடைய பெண்ணை மணப்பதற்காக என்னுடைய கை தடுமாற்றமாகிவிட்டது,
ஆமாங்க அதிகமா கை வேலைங்க அவருக்கு.
வேறொன்றும் இல்லையே ஐயா.
வேறொன்றுமே கிடையாது.
ஆகாயம் அடி அறிய பூமாதேவி அருகே
நிச்சயதார்த்தம்.
நிச்சயதான் பெண் எனது,
பொன் உனது பெண் எனது, பொன் உனது பெண் எனது, பொன் உனது பெண் எனது.
பெண் பொன் எனது.
வருகின்ற வெள்ளி.
சனிக்கிழமை சுகமுகூர்த்தம் அன்றே என் மகளை எடுத்துக்கொண்டு வரேன்.
ஏ சுப முகூர்த்தம் ஆகட்டும்.
ஐயா
ஆய் மனு.
வந்தீங்கன்னா இலை போடுற இடத்துல பாருங்க என்ன.
எந்த இடம் போடுறதா?
ஓ, அந்த பத்தி விசாரிக்கிறாங்களா?
அங்க அங்கதான் இருப்பேன் நான்.
ஏங்க சோறு போறது பொண்ணு எங்க நல்லதுங்க.
வாங்க.
பார்த்தீங்களா?
உன் பொண்ணு இட்டாங்கிறது என்ன ஒன்னும் வச்சு இல்லைங்க, இது காலி ஆகி போச்சுங்க. அவனை தூக்கி போட்டுக்கிறாங்க.
வாடகை டேய் ஏன்டா டேய் டேய் அபசகரமா அழாத டேய்.
ஐயோ ஆண்டவா, ஆத்துக்கு பக்கம்.
ஏய் நிச்சயதார்த்தம் செய்து முடித்து விட்டோம். இருந்தாலும் மகனை பார்க்க வேண்டுமாடா.
ஐயா, மரகதபுரி நாட்டு இளவரசி மரகத மாலாவை பேசி நிச்சயதார்த்தம் முடி.
நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது.
இதுவரையிலும் உன் மகனுக்கு தெரியாது.
மகனுக்கு தெரியவே தெரியாது.
உன் மகன்கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வரலாம்.
புறப்படு போகலாம்.
நட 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 நட.
ஆய் மனு. ஆய் மனு.
ராக்கோழி கூவையிலே
ஆஹா, ஏய் ராசாதி.
ராக்கோழி கூவையில ராசாத்தி.
கோழி கூவையிலே ராசாவே உன்னை நினைப்பேன். தவிக்கிறேன், துடிக்கிறேன், தவிக்கிறேன், நான் துடிக்கிறேன்.
அப்பா பாடுடா, டே அப்பா பாடுடா, டே அப்பா பாடுடா, டே அப்பா பாடுடா, ஒரிஜினல பாடுடா.
அப்பா அப்பா பாரு. ஏய் மகனே முரளி, டேய் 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 டேய்
மனு.
பார்க்க முடியல.
ஏய் இதை விட அசிங்கம் எனக்கு என்னடா வேறு இது?
நீ உன் பொண்டாட்டி செய்ய சொல்ல உன் பையன் பிறந்திருப்பானா?
டேய்
சொல்லு, நாயத்தை சொல்லு.
என்னடா டேய் கூப்பிடுறான் அவனை. டேய்
டேய் நான் பார்க்கவா? எப்படியா கை பட்டுச்சுங்களா? எழுபத்தஞ்சு ரூபாய் கைச்சு.
உனக்கு எப்ப வரணும்னு தெரியாதடா.
என்ன
திறந்த வீட்டுல என்ன வரும்?
நாய் டாக் வெறி எடுத்த நாய்
அது மாதிரி ஏன் ஓடியாரு? எவன் வந்தான் உன் கூட? எவன்டா வந்தான்?
மீண்டும் அதே பாடி கட்டுத்தான்.
உன் தாலி அறுக்க உன் தலைய தெருக்கு ஏன்டா வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க? மான கட்ட பையா போடா.
நானா மானங்கட்ட பசங்க, மானம் கட்ட வந்தோம் ஊருக்கு பெரியவன்.
ஆமாண்டா. ஐயோ
நாங்களா தாலி அத்தாடியே
நீ பொம்பளையா பிறந்திருந்த அந்த ஓயில இருக்கிற புளிய மரம் எல்லாம் பட்டு போயிட்டு இருக்கும். ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ. ம் ம் நினைச்சு பாரு குட்டி பழசே.
தாலிய நான் வாங்குறேன்.
ஆமாண்டா, ஆம்பளை தொண்டை
ஆய் மனு.
ஐயோ அம்மா,
கேட்டியா?
மகனே முரளி,
பார்
இன்னும் அந்த வேகத்திலே இருக்கிறாண்டி அம்மா.
கொன்னுடுவா மண்ணு உள்ளக்கிறோம் பாத்தியா?
ஏய் ரெண்டாவது ஆடி வாய் வந்துக்கிறான் பாரு.
எவன் அவன்?
மணி பாட்டு வாயன் வீட்டுல தூங்குறான், அதுக்கு பதிலா ஆடி வாய வந்துக்கிறான்.
யாரு என்ன அந்த ஆளுக்கு சும்மா சும்மா விடுங்கிறாங்க? வேற வேலை கிடையாதா?
ஏய் மகனே முரளி,
என்னத்துக்கு வந்த? வேற வேலை இல்லை உனக்கு?
மாங்கால் போட்டோல பா மாங்கால் போட்டோல பானிபூரி வித்துங்க அந்த அம்மா ஆளு
நானு
மாம்பட்டு கோயில்ல
பொறி உண்டு வித்துங்க அம்மா. எப்படி இருக்கிறான் பாரு, நல்லா தொலைக்க பித்தா.
ஏய்
யா இருபத்தி விடுங்கிறாங்க சும்மா சும்மா, வேலை கிடையாது உனக்கு.
திருமணம், என்னுடைய மகனுக்கு திருமணம்.
ஐயோ
மனோ, நான் திருமணம் கேட்கிறேம்மா. திருமணம் திருமணம் திருமணம்.
திருமணம்! ஐயோ உன் தாலி அறக்கும்
யாரு சொன்னது திருமணம்?
எனக்கு.
எவன் சொன்னா?
டேய் என்னடா வாடா தேவையா
ஐயோ உங்க அப்பா.
என்னடா?
அதனால என்ன நின்னுங்க
எந்த
ஏய்
வாடா.
உயிர்ந்தார் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
வணக்கம் மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. நீயா மாமா?
எம்மா எம்மா
நீ மாமா? நீ டாபருவா.
அப்பா, யாருப்பா இந்த ஆண்டி?
இரு, ஏய் இங்க வா.
அம்மா ஆண்டின்னு கேட்கறாம்மா.
இருடா, சரி இரு.
உனக்கு சித்திராவா? உனக்கு சித்தியாவா?
ஐயோ எனக்கு அப்படின்னா அப்பா திருமணம் செய்து கொண்டாரா இவளை?
ஆமாப்பா, நான் எனக்கு கம்பெனியில் ஒருத்தன் கூட ஆம்பளையா மதிக்கலையா. நான் ரஞ்சிதா மேடம், உங்க அப்பா நித்யானந்தா சாமியார். போ திருவண்ணாமலையில அசைய காப்பியா
ஏன் மேலாடை இல்லாமல் இருக்கிறாங்க?
ஏன்டி இப்ப என் மானத்தை வாங்குற?
இப்பதான் இங்கிலீஷ் படம் நடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கிறேன் நான்.
நீயா கல்புரம் தான்.
ஐயே
ஏய் எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஐயோ, என்ன ஒரு பணிவு பார்த்தா.
ஐயோ கம்பெனியும் மென்டல் கம்பெனி போல அப்பா.
டாபரு டாபரு
எப்படியா
தாலி அறுத்துட்டு போற கம்பெனி.
டாபர் தொலைப்பு நீங்க சொல்லணுமா?
சரி சரி சரி. ஐயோ
ஏய் மகனே முரளி, உனக்கு திருமணம்.
எத்தனை வாட்டி தான் சொல்ல ஒரு டைலாக் இரு கொஞ்ச நேரம் இங்க வா. இருந்தாலும்
ஏண்டி எங்க மன்னர் ஆதி வாயில இப்படி பீதி
ஏய்
மூணு வாட்டி சொல்லிட்டாரு. இங்க வாடா, எனக்கு சந்தோஷம். இருந்தாலும் ஒரு சொல்ல சொல்லிடுங்க.
கல்யாணம் எம்மா கல்யாணம் உனக்கு தானே?
ஆமா என்னடா
எப்படியா நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தது வச்சு
ஐயோ வருவேன் வருவேன்.
வீட்டு ஃபுல்லா ஜனந்தமா இருக்கும்.
ஆ
இந்த மாமனார பாத்ரூம்ல உட்கார வச்சு நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவே, அவரு புட்டு அதுல தொட்டு தொட்டு
உட்கார வச்சு ஓடுவேன்.
டேய்
சாப்பிடுவாரு. எனக்கு அப்படியே எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்து பழகுதும்மா. ஏய் என்ன நாய் அது?
கும்மிடுவேன் கும்மி. என்ன பழக்கது?
ஆம்பளை நான் இட்டு போறியா?
யார யாரடா?
இட்டு போ, பணம் நான் கட்டிக்கிறேன், நீ இட்டு போ.
யார் சொன்ன?
ஆறரை மணிக்கெல்லாம் விட்டுடுக்கணும், வீட்டுக்கு போகணும்.
சரிங்க வா. இருந்தாலும் எனக்கு திருமணத்துக்கு அலங்கார பொருட்கள் என்ன தெரியுமா வேணும்?
என்ன என்னன்னு தெரியல.
எனக்கு என்ன தெரியுமா, என்னுடைய திருமணத்திற்கு சாமந்தி, டேரி, அது மட்டுமா ஜாதி மல்லி வேணும்டா.
ஜாதி மல்லி வேணாம்,
குண்டுமல்லி குண்டுமல்லி, நீ புறப்பட சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எனக்கு நான் புறப்படுறேன்.
நீ போ, போயிட்டு கூட போடுவேன்.
உங்க அப்பாவை பார்த்து கவனிச்சுட்டு நான் போய் கூரைப்படம் கட்டிட்டு வரேன்டா.
ஆமா ஆமா, போயிட்டு வா.
டாபர் போயிட்டு வரட்டா? போயிட்டு வரேன்டா.
அப்பா, எனக்கு மனோவுக்கு திருமணம் என்று உரைத்தவர் எந்த நாட்டில் அப்பா, எந்த சத்திரத்துல?
மகனே முரளி, டேய்
செருப்பாடா.
நாங்கள் இருவரும் அனைவரும் ஊட்டிக்கு செல்ல வேண்டும் அப்பா.
டேய் மகனே முரளி, திருமண
ஊட்டியை எடுத்துடுவோம். ஊட்டிக்கு போறானா? ஊட்டி
டேய் திருமணம் என்று உரைத்தேனே, உனக்கு அந்த தாசி மனோவுக்குமா திருமணம்?
என்ன ஆண்டி அழகா? ஆமா, தாசியா?
அது அண்டா கிடையாது. ஆமாண்டா, அவளுக்கு உனக்கு திருமணம் கிடையாது
இனிமேல் தாசி என்று சொன்னால் உன் நாவை நான் துண்டித்து விடுவேன்.
மகனே.
அவன் தான் அடிக்கிறான். தேவையா தேவையா பையா?
உனக்காக பெண்ணை பார்த்து என்ன தெரியுமா? மரகத ஒரு நாட்டு இளவரசி மரகத பாலாவுக்கு உனக்கு தான் திருமணம்.
போது நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கும் திருமணமா வாழ்ந்தால் மனோவோடு அவளை விட்டு நான் வரமாட்டேன். புறப்படுகிறேன்.
டேய் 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 டேய், அட திருடனுக்கு வந்த பையா.
தந்தை கேட்கிறேன். யாரு யாரா?
அப்பா அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றாரு. எப்படியா வீட்டுல இருக்கிற? அவன் அவன் போயிட்டு நான் வாய் தொட்டு வீட்டுக்கு வரல.
யாரு சொல்ற?
இப்படி அவன் அங்கே இருக்கிறப்ப
கேரளா டேய் கேரளா
யாருலா?
டேய் பெற்றெடுத்த தந்தை சொல்றேன், உன்னுடைய வார்த்தை கேட்க முடியுமா முடியாதா?
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
கேட்க முடியாதா?
மனோ வார்த்தை தான் கேட்பேன். அவளை விட்டு நான் ஒருபோது வரவே மாட்டேன்.
டேய் உன்னோடு பேசுவதை என்ன பல?
செத்துருவீங்களா? செத்துருவீங்களா?
டேய் அந்த வார்த்தை போடாது, இப்போ போடும் போது போடுவேன். டேய் உன்னை மகனாக பெற்றெடுத்த பாவத்திற்கு நான் ஏன்டா உயிரோடு இருக்கணும்?
பாவத்திற்காக
இப்போது உன்னுடைய கண் முன்பே இப்போது வர்றேன்.
வேணாங்க வேணாங்க வேணாங்க
ஏய் விடுறாத, ஏய் விடுகாத, ஏய் விடுகாத. ஏன்டா தடுக்கிற?
வேணாங்க.
ஏன்டா தடுக்கிற? ஏன்டா தடுக்கிற? ஏன்டா தடுக்கிற? என்னடா இது?
சொல்றீங்களா இது?
டேய் ஏன்டா தடுக்கிற? எதுக்கு தடுக்கிற?
விடுங்க, சாப்பிட்டோம். கம்பெனியில் ஒரு பங்காவது குறைக்கல.
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே இடத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா? அப்பா, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
உண்மைதான்டா.
நீங்கள் தான் என்னை அயல்நாடு சென்று வாடா மகனை என்று அனுப்பி வைத்து இருந்தாலோ உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனா டேய் டேய் அடுத்தது நடக்குதுங்க.
நான் பெற்ற மகனே லோகிதாசா,
நாட்டுக்கு வருவேன். மனமேடையில் அமர அந்த பெண்ணின் கைத்தில் மாலை என்று தாலி கட்டுவேன். அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன் மனோவை பார்க்க.
மகனே
ஏய்
ஆக்கத்து பக்கம்.
ஏய் என்ன வார்த்தை சொல்ல மாட்டேனே? நான் பெற்ற மகன் வருவானா, மணமேடையில் அமருவானா, மாலையை மாற்றுவானா, தாலியை கட்டிவிட்டு அந்த பெண்ணின் முகத்தை பார்க்க முடியாது சொல்றான்.
ஐயா தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
டேய் டேய் அந்த பெண்ணின் முகத்தை பார்க்கட்டும், அந்த தாசியை மறந்துடுவான். புறப்படு போகல திருமண ஏற்பாடு.
ஏற்பாடு. ஓடு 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 ஓடு. யார் பார்த்தது?
வாழ்க வாழ்க. பெண்ணோட வந்துட்டப்பா. எங்கப்பா அலங்காரமெல்லாம் தானே?
பெண்ணு பாத்ரூம்ல இருக்கிறாங்களா?
இல்லப்பா, பூஜை அறையில இருக்கிறாங்கப்பா.
வாங்க ஐயா. டேய், பெண்ணுக்கு வீட்டுக்காரன்ல இருந்து நீ வந்துக்கிற.
ஆமா ஆமா.
இந்த மாப்பிள்ளை பையன் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு நான் பண்ணியிருக்கிறேன் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். சரிங்கப்பா, கல்யாணம் நடக்கணும்.
என்ன? ஆ
எல்லாம் நம்ம தலை மேல தான் நடக்கணும்.
தல ஆமா.
தலைமையில் கட்டி மேல கொட்டுற கல்யாணம். ஐயா பாத்தீங்களா?
என்ன என்ன?
நெருப்பு மாரி.